சென்னை மெட்ரோ ரயில் நிலையங்களில் உள்ள ஹிந்தி பெயர் பலகைகளை நீக்குவதற்கு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா போன்று தமிழக முதலமைச்சரும் துணிச்சலான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து வரும் செப்டம்பர் 17ஆம் தேதி நடைபெறும் மாநில சுயாட்சி மாநாட்டில் பங்கேற்க வருமாறு அழைப்பு விடுத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், திமுகவின் முக்கிய முழக்கமான மாநில சுயாட்சி கோரிக்கையை தற்போது கேரளாவும் முன்வைத்திருப்பதாகவும் கூறினார். மேலும் நீட் தேர்வின் மூலம் மாநில அரசின் உரிமையை பறித்த மத்திய அரசு தற்போது மொழி உரிமையையும் பறித்து வருவதாக வேதனை தெரிவித்தார். இந்த நிலையில் சென்னை மெட்ரோ ரயில் நிலையங்களில் உள்ள ஹிந்தி பெயர்களை நீக்குவதற்கு கர்நாடக முதலமைச்சர் போன்று துணிச்சலான நடவடிக்கை தேவை என்றும் இதில் தமிழக அரசின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் தொல் திருமாவளவன் வலியுறுத்தினார்.
தொடர்ந்து போராடி வருகிற சமூகம் தமிழ்ச் சமூகம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசியல் நெருக்கடிகளால் தமிழக அரசு மத்திய அரசின் இந்த தலையீடுகளை எல்லாம் எதிர்க்க முடியாத நிலையில் இன்றைக்கு தளர்ந்து போயிருக்கிறது என்பது வேதனை அளிக்கிறது.